அப்படியே. சாபாஸ். அப்புறம்
கிறகத்துக்கு அதுதான். அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. உங்களுக்கு பொன்னாடை போத்திட்டுமா இல்லை நீங்க பாடிட்டு பொன்னாடை போத்திக்கட்டுமா?
இல்ல இப்போ போத்தட்டும், போத்திட்டு அப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.
ஆமா, போத்திக்கிட்டு வேலைய ஆரம்பிப்போம்.
போத்திட்டு வேலையை ஆரம்பிப்போம், அதான் நல்லது.
சரி சரி,
அப்புறம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு எல்லாத்தையும் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது, நேற்று ஒரு நாள் தான்.
வாங்க.
ஆமா, முந்தா நாள் சந்திச்சோம். அதனால மீண்டும்
இங்கே டான்ஸாக நடிக்கும் மணிமேகலை அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலையும் பொன்னாடை அணிந்து கொடுக்கப்படுகிறார்கள். கைதட்டுங்க தம்பி.
ஏப்பா என்ன மஞ்சள் தண்ணி தெளிச்சு கெடாவா வெட்டுறாங்க?
அப்படி இல்லைம்மா, நீ வந்தாலே ஒரு உற்சாகம் கிளம்புதுல.
இருக்கட்டும் இருக்கட்டும். மாலை அணித்து பொன்னாடை போத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணன் SL தங்கம் பலவாத்திய மன்னன் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
வாங்கப்பா கருப்பு.
அப்புறம் போவா
அப்புறம் போவா.
நான் சூடான மோகினி,
நான் சூடானே மோகினி,
நான் சூடான மோகினி, தீண்டாத
மாங்கனி. போடு போடு போடு. அப்படியே
வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, என்ன தொட்டுக்கிட்டு போவாமா கட்டிக்கிட்டு போகத்தா வரியா
யாமா பிளவரியா.
வரியா மாமனே வரியா.
நான்
வாசிங்க.
சூடானே மோகினி.
வீடியோ நல்லா எடுப்பா, இது எனக்கு தேவைப்படும்.
போடு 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 போடு. அப்படியே போடு. இந்தா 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 இந்தா.
கோடி பழம் இருக்கு கொய்யா தோப்புல, நீ ஜோதி பழம் கேட்ட நியாயமே இல்ல.
போடு போடு.
கோவில கறி இருக்கு நீ சமைச்ச பொண்ணு கேட்ட நியாயமே இல்ல.
ஆமா
சொத்தெழுதி கேட்டாலும் தர மாட்டேன், கட்டி வச்சு கூப்பிட்டாலும் வர மாட்டேன். பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க.
நாமே
பரம்பரையா கூத்து படிச்சது, பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க.
நாமே
இவ சூடா
நானே மோகினி. போடு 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 போடுறா. அப்படி ஹே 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 ஹே. அப்படி போடு போடு. இந்தா போடு.
போடு எக்கோ எக்கோ அடி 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 அடே ஐ ஏ ஏ ஏ
ஆவாரம் பூவாக அல்லாம இல்லாம அணைக்க துடிச்சிரு.
அடிக்க துடிச்சிருக்கே.
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்சு தவிச்சிருக்கு. தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாம், நினப்புற நினப்புக்கு அள்ளிக்கிறே நீ வாமா.
ஓ அடி பவள வாயில சிரிக்கிற அழகா வார்த்தை எனக்கு ஆசை வருதா.
ஏய் ஆத்தா
வாரியா
பார்த்தா
அப்படி பாடு. ஹே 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 அடி அடி ஆமோ ஹே
நான் போறேன் முன்னால நீ வாய பின்னால.
நாட்டர் ஓட்டத்துக்கு பேசாத கண்ணாலே வந்தேனே அம்மாலே பாக்கிற ஓட்டத்துக்கு
சிரிச்ச சிரிப்புள்ள சில்லறைய சிவந்த முகம் கொண்டு என் மனசு கதறுது.
போடு போடு
அவன வாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசா பட்டுது.
அடியே ஆத்தா போறவாரியா. ஏ ஹே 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 போற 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 ஆவடே ஐ ஐ ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ இந்த ஏ பல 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 பலே பலே அப்படி குத்து. வாங்கோ வாங்கோண்ணா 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 அடி அடி அப்படி குத்து அப்படி குத்து. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ போடு குடிக்க வச்ச ஏ கொக்கோ கோலா ஏ குடிக்க வச்ச ஏ கொக்கோ கோலா ஐ ஐ ஏ ஏ ஆம்பிடுத்தேன்.
அப்பாடா, ஒரு வழியா முடிச்சாச்சுப்பா. அதனால சரிங்க, எது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்கல்ல.
சொல்லுமா. சரி, என்னம்மா அதுக்குள்ள நம்மளுக்குள்ள ஆளு சொல்ற?
ஏன்
ஏன் முதல் நாளே வந்து நிறைய ஆடிட்டீங்களா? ஆடி இருப்பீங்க, ஆட மாட்டேங்கன்னு சொல்லலை. இன்னொரு ஒரு போர்டு போட்டால் தானே பயல்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும்.
இல்லை, முத நாள் வந்தேன், ஒன்னாவே ஆடி முடிச்சுட்டு போயிட்டோம்.
ஆ அப்படியா? சரி சரி.
இன்னைக்கு புதுக்கோட்டையில இருந்து பப்புன்னு வந்திருக்காரு.
ஆமாம்மா, வந்து சொல்கிறான் என்கிட்ட, நான்லாம் அப்படிலாம் நான் யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு என்னையும் மிரட்டிக்கிட்டு இங்கே இருக்காளுகளை பூரா மிரட்டுறேன் அப்பா பார்த்து.
சரி,
அதுலேயும் இவருக்கு ஃபேனு நான் வாங்கிட்டு வரணுமா ஓசியில்.
எதுக்கு?
அதனாலதான் என் ஃபேனை தூக்கி வச்சு காத்து வாங்கிட்டு இருக்காரா?
அப்புறம் சொல்றீங்க யாரையும் மதிக்க மாட்டாரு.
ஓசியில காத்து வாங்குறதுக்கு இவ்வளவு அதிகாரமா?
ஓசியில காத்து வாங்க தான் இப்படி அதிகாரம் பண்ணுவாங்க.
அதனால சரி பாப்போம். ஏன்னா மதுரையில எல்லாம் பப்புன்னு இல்லாம புதுக்கோட்டையில இருந்து பப்புன்னு கூட்டிட்டு வராங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த திண்டுக்கல் ஆளுக்கு புதுக்கோட்டை ஆளு ஈச்சா மேட்ச் ஆகுதான்னு பாக்குறாங்க.
ஆமா உண்மை.
ஏற்கனவே ஒரு தடவை ஒரு பப்புனை சந்திச்சிட்டோம், அது கொஞ்சம் பேச்சுவார்த்தையிலேயே முடிஞ்சிருச்சு.
சரி
இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா ஆட்டத்துல காட்டணும்.
சரி,
அதுக்காண்டி நம்மளுக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்காங்கல்ல, அவரை கூப்பிட்டு வேலையை தனித்தனியா காட்டணும். கூட்டுவோம்.
பண்ணுங்க பண்ணுங்க.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா,
முத்தார ஏற்படுத்தி முளநீர தரப்படுத்தி வித்தாக்க கள்ளி கழித்தி முத்தார போட்டாரா
எதாக பேசி மனச
போட்டாரா?
முத்தாதாரம் எடுத்து முழு நீளம் கொடுத்து சித்தார கலி அழுத்தி.
போடு.
அந்த இடத்துல மாங்கிற எழுத்த போடாம விட்டுட்டேன்.
சரி
சின்ன சாமியை கீழே நக்கடி, பெரிய சாமியை மேல நக்கடி, நக்கடி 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 நக்கடின்னு மானு போட்டா தானே மணக்குடின்னு வரும்.
சரி.
மாங்கிற எழுத்து நக்கடி நக்கடின்னு அடிச்சு விட்டேன். மூணாவது ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்ன தப்பு?
அவன் கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சனி என்றே புறப்பட்டு குடும்பத்தோட வரணும்னு அடிக்க சொல்லியிருந்தேன்.
சரி,
நான் சனி என்றே புறப்பட்டு குடும்பத்தோட வரணும்னு அடிச்சு விட்டேன்.
உன்னை புழக்காமே விட்டாங்க.
கடைசி தப்பு தான் ஒரு சின்ன தப்பு.
என்ன தப்பு?
மாப்பிள்ளை பேரு கன்னி குமரன்.
மாப்பிள்ளை பேரு என்ன பேரு?
கன்னி குமரன்.
சூப்பர் பேரு.
நீ இப்ப சொன்னிய சூப்பர்னு அந்த காவை எடுத்துப்புட்டு சூப்பரை போட்டுப்புட்டு கன்னி குமரே அங்கே.
என்ன குமரே? அதனால
கடலை கொல்ல
ஏன் அழுகிற? ஏன் அழுகிற? நடந்தது நடந்து போச்சு, விட்டுரு.
விட்டவா?
ஆமா.
அடி கடலை கொல்ல ஓரத்தில் ஆட ஊரா ரெண்டு
அடி காட பூரா கலஜோடனி கலங்கி நடி எம்மனசு.
பொறுத்தார் பூமி ஆளுவாரு. யாருன்னே தெரியல. சிம்முல போய் பாடு உடம்பு கும்மு கும்முன்னு ஏறிட்டு வருது. பொறி உருண்டை இல்லடா மாமு.
கருப்பு
மணி மேல இங்க வாழ. உனக்கு வேற எதுவும் வேலை தெரியாதா?
என்ன வேலை?
இந்த நாடகத்துக்கு மட்டும்தான் போவியா?
ஏன் நான் டிப்ளமோ முடிச்சிருக்கேன், நர்சிங் படிச்சிருக்கேன், வேலை பார்த்துக்கிட்டு.
ஐயோ நரிசா ஞாபகப்படுத்தாத சாமி.
ஏன்?
எனக்கு ரொம்ப கிட்னியில் கல் பிரச்சனை.
சரி
ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு போனேன். அந்த நேரம் பார்த்து நம்ம தம்பிக்கு காய்ச்சல், எனக்கு யூரின் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க.
சரி. சரி.
அவனுக்கு ரத்த டெஸ்ட்.
சரி.
ரெண்டு பேருமே போயிட்டான்.
ஆ ஆ ஆ சரி.
முதல்ல நீ போய் எடுறான்னு. அவன் குளிர் காய்ச்சல்ல கிடந்தவன். அவனுக்கு ரத்த டெஸ்ட். குண்டா இருப்பாங்க.
ஆ
குண்டா இருக்கவங்களும் சரியா நரம்பு தெரியல.
ஆ
நரசம்மா என்ன அழைச்சு கருப்பு கலர்ல இங்கே பெல்ட்டை போட்டு இறுக்கி கையை பிடிச்சிக்கிட்டு முறுக்கி சட்டு சட்டுன்னு அடிச்சு விட்டு
அப்படி தாயா எடுத்தா தான் அந்த நரம்பு விரைக்கும், அப்பதான் எடுக்க முடியும்.
அடிச்சு விட்டு உள்ள ஊசியை விட்டு குடஞ்சுக்கிட்டு இருந்துச்சுல்ல, எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
என்னது?
ரத்த டெஸ்ட் எடுக்க போனவனுக்கே அந்த நிலைமை, நம்ம வேற மூத்திர டெஸ்ட் எடுக்க போயிருக்கோம்.
அந்த அம்மா அங்கன கட்டுதுன்னு.
டெஸ்ட் எடுக்க மூத்திரம் வராட்டி நரசம்மா பெல்ட்டை போட்டுக்கின்னு இறுக்கி அது வாட்டுக்கு பிடிச்சிக்கிட்டு முறுக்கி பிடிச்சி சட்டு சட்டுன்னு அடிச்சு விட்டுச்சுன்னு வச்சுக்க.
ஆசை தோசை அப்பள வடை.
உனக்கு சந்தோஷம் தானே என்ன?
தம்பி? இதோட இன்னொன்று தெரியுமா? நேத்து ஃபுல் பாடி செக்கப் எடுக்க சொல்லியிருந்தாங்க.
சரி,
போய் ஃபர்ஸ்ட் சுகர் டெஸ்ட்டுக்காண்டி விரல்ல அப்படி ஒரு குத்து குத்துனாங்கல்ல, ரத்தம் வந்துருச்சு.
சரி. சுசு.
ஐயோ அப்படின்னு இல்ல நரசம்மா இதுக்கெல்லாமா பயப்படுவாங்கன்னு எடுத்து ஜப்புன்னு வாயில வச்சுக்கிச்சு. அடுத்து யூரின் டெஸ்ட் போவோம் அப்படின்னு உடனே வர்றேன்ட்டு
அத தூக்கி ஏய் ஒழுக்கமா இருங்க.
ஏண்டா உன்னையெல்லாம்
எடுத்து வாயில வச்சுக்கிச்சுன்னா, இங்க பாரு, இப்பெல்லாமா பெண்கள் கார் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க, என்னென்ன வேலை பார்க்குறாங்க.
வைக்க.
உனக்கு கார் ஓட்ட பஸ் ஓட்ட தெரியுமா?
ஐயா இருங்க, ஏன்
தெரியாது.
என்னப்பா?
அவசரப்படுறீங்க? இது வேற யாரும் இல்ல, என்னோட சகோதரி தான். ஐயா இங்க பாருங்க, என் தங்கச்சிக்கு இருமா,
ஐயோ, இதுக்கு நீ என்னைய சோத்துல விஷம் வச்சே கொண்டிருக்கலாம்டா.
இல்ல
இதுல என் தங்கச்சிக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்துட்டேன், பைக் ஓட்ட கத்து கொடுத்துட்டேன். ஆனா அந்த சண்டால காரு இல்லாதனால கார் ஓட்ட என் தங்கச்சி கத்து கொடுக்கலையா.
நான் உனக்கு
ஐயோ,
நீங்க சொல்லி தரீங்களா?
இங்க பாரு, ரவுண்டா இருக்கும் பாரு, இந்த இது மாதிரி ரவுண்டா இருக்கும் பாரு, அதுக்கு பேர் தான் ஸ்டேரிங்.
என்ன என்னது? என்ன ரவுண்டா இருக்கும்?
கீழே மூணு இருக்கான்னு பாரு,
கீழே மூணு இல்ல.
ஏய்
ஆக்சிலேட்டர், பிரேக்கு, கிளச்சு, ஏபிசின்னு இருக்கும். அதை மூணையும் பயன்படுத்திக்கணும்.
சரி, ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கணும், அப்படி ஸ்டேரிங்கை பார்க்கணும், கிளச்சை பிடிச்சிக்கணும், கியர்.
கீழே இல்லை.
ஐயா
இரு இரு ஒரு புள்ள நம்ம நீ இல்லையா?
போய் நீ இல்லையா?
நீ தான் என்ன கியர் வேட்டி ஏற்றுக்கிட்டியா? சாமியை கும்பிட்டுக்க, ஏற்றுக்கிட்டியா?
ஏய் வேட்டி ஏத்திக்கிட்டு மடக்கி கூச்சப்படுறாரு வாரு.
கூச்சப்படாது. என்ன பிராந்தி வாடை வருது?
ஏ
சார் சார் சார், நல்லா சாமியை கும்பிட்டு
அட போதே போல.
இங்க வாமா. முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்றோம்.
வண்டியை
முன்னாடி வாமா.
வண்டியை ஸ்டார்ட்.
நீ இப்ப நான் சொல்லி முடிச்சுக்கிறோம். முதல்ல கிளச்சை பிடிச்சாக்கல கீழே போட்டோம்னா ஃபர்ஸ்ட் கியர். அப்படியே வண்டி கொஞ்சம் வேகமா கிளச்சை பிடிச்ச வாக்கில் அப்படி மேலே ஏத்துறோம்,
ஐயோ கொல்ல போறியே.
அது செகண்ட் கியர். அப்படியே இழுத்த வாக்குல அப்படி கீழே தள்ளி மேலே ஏத்துறோம். சாரி சாரி, முழுங்கிரு, இல்லாட்டி வெளில வந்து விழுந்துரும். முழுங்கிரு முழுங்கிரு. அது தேர்ட் கியர். அப்படியே இழுத்த வாக்குல அப்படி பேல போட்டு ஃபோர்த் கியர். அப்படியே ஒன்றும் இல்லை, வண்டி நல்லா வேகமாக போய் ஒரு இடத்துல நிப்பாட்டி வண்டியை ரிவர்ஸ் எடுக்கிறோம்னா ஒரு கிண்டு கிண்டு நான் வாக்குல கிருட்டு கிருட்டுன்னு சவுண்டு கேட்குதா? உள்ள ரெண்டு கோன் பாடுற ஸ்கிரீஸ் போடாம கிடக்குதுடா, அதான் கிருட்டு கிருட்டுன்னு சவுண்டு கேட்கறது. அதே கிண்டி விட்ட வாக்குல மேலே ஏத்துற, அதான் ரிவேஸ். தோட முடிஞ்சிருச்சு.
ஐயா என் தங்கச்சி சொல்லி கொடுங்க. வாமா சார நீ குருநாதரா ஏத்துக்கிறேன்னு.
கடிச்சு போடாத.
சரி சரி.
முதல்ல போல சாய் போற ஓட்ட இருந்துச்சு.
ஏய்
ஓட்ட இங்க
ஏண்டா முட்டப்படை உடனே என்ன போய் சாவி ஒரு ஓட்டை எங்க தேடுற?
சரி சரி, லைட்டா கையை மட்டும் வை.
சாவி எதுல?
கியர்ல லைட்டா வை. ஏய், இன்ன வண்டியே ஓட்ட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே நீ ஆங்குற ஊங்குற ஊங்குற ஊங்குற.
எனக்கு கார் ஓட்டுற ஆசையே போயிரும் ஒழுக்கமா.
லைட்டா கைய மட்டும் வையவே வைக்கவே இல்லை, வைக்கவே இல்லை. உடனே இசுங்கிறாரியா. அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா,
அடி ஒத்தையில ஒரு நீ வாரியா. ஏய், அது என்ன அந்த பண்ணுலயே மிதிச்சாரு?
அதானே பண்ணல மிச்சா அவனுக்கு புண்ணா இருக்கு மேடா.
அண்ணே தங்கச்சி அப்படி சொல்லாதீங்கண்ணே.
நான் சொல்லுவேனாடா உன்னையே. அந்த அந்த புதுக்கோட்டை
அதான் கேட்கிறேன், தங்கச்சியை மீசி விட்டானான்னு.
ஏய்
அடிங்க
அடி வெத்தல மடிச்சு கொடு மாமா, வந்ததை வெளியே சொல்லலாமா?
சொல்லலாமா? கொட்டை பாக்கு கொட்டைய பாக்கு
ஏய் கொட்டப்பாக்கு வேணா ஓதடே ஜமக்கிட்டு மானே.
உதடு பத்தல மடித்து கொடுப்பான்.
அவ்வளவுதான், நாடா முடிச்சு எல்லாரும் கிளம்பலாம். மடிச்சு வச்சு. ஏய் ஜோரா கை தட்டுங்கப்பா. ஏய் பட பட பட. ஏய் கருப்பு சாணவிய
வந்தாலே நீ எந்திரிச்சு வர்றக்குள்ள விழுந்து போயிரும்.
உன்னை சொல்லி குத்தம்ல, நீ எந்திரிக்க முடியாது, நீ எந்திரிக்க முடியாது. அடிவே வர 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 வர. கண்ணெல்லாம் ரத்தமாகுது, விடாத. ஏய் ஏய் கைதட்டு. இங்க வா, இங்க வா ராஜா, இங்க வா. ஐயோ உன்னை நான் இடத்துக்கு வேணாம்னு சொன்னாலும் வந்து தொலை. போய் உட்காரு, அங்கிட்டு போய் உட்காரு. போ, ஆடு ஆடு. ஏய் சேர் எடுத்து குடியா.
பூமி வேணும்.
அந்த பூமி வேணாம், நம்மகிட்ட சாவி இருக்கு, சாவி வேணாம்.
ஒரு நிலவு மலரும் நலரும் புரியும் கலையரங்கம், இருவிழிகள் பாடு கவிதை பாடும் மந்திரம். ஒரு நிலவு
ஒரு இரவு மலர் மலை மலையும் கலை இறங்கும். போடு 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 போடுறா. ஆல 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 மேலே. அப்படி போடு, இந்தா போடு, இந்தா போடு, சா போடு, இந்தா போடு, சா போடு, இந்தா. நான் பின்னாடி வரவா?
No pass.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா. ஹே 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 ஹே. ஆ அப்படி போறியா? போடு. வாங்கண்ணா வணக்கம்ண்ணா, ஐ சாங்கட்டி கேளுங்கண்ணா, நான் உளரல உளரலண்ணா. அப்படி போடு. ஆய் ஓய்.
இப்படி போட்டா சுத்தப்பட்டு வராது.
அப்புறம் எப்படி போட போறீங்க?
நாலு போனாலும் நறுக்குன்னு தனித்தனியா போட்டுறணும்.
முத போடு யாரு போடு?
ஏன் போடு?
ரெண்டாவது போடு ஏன் போடு?
நீ ஒண்ணு இல்ல, நீ கேரை மட்டும் போடு.
நீ வேணா வந்து வாய் போடு.
ஆனமல ஒத்த கடை, அதுல ஒரு பொத்த வடை,
அடே ஆன மலை ஒத்த கடை, அதுல ஒரு பொத்த வடை.
பொத்த வடை ஓரத்தில கண்ணம்மா உன்னை பொத்துக்கிட்டு பாக்கிறிய பொன்னம்மா பொன்னம்மா.
அடி என்னங்கிற தங்க இது புது கோட்டை சிங்க. போடு போடியா ஆடு. அடியா அடியா. ஏ
பச்சரிசி மாவிடிச்சு சக்கரையில் பாகு வச்சு வீடிச்சு மிளகிடுச்சு பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு அம்மனவை எங்களையும் காக்க வேணும் காக்கவே சாமி.
மாவிடிச்சு மாவிடிச்சு பாகு வச்சு பாகு வச்சு மிளகுடிச்சு மிளகுடிச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு எடுத்து வரோம் எடுத்து வரோம். அடி மதுரை மாதிரி கொழுந்து வாச,
ஏ ராசாவே உன்னுடைய நேசம்,
அடி மதுரை மாதிரி கொழுந்து வாச.
ஏ ராசாவே உன்னுடைய நேசம், மானோட பார்வை மீனோட சே, மானோட பார்வை மீனோட சே.
அடி மாறாது என்னுடைய ராகம். போடு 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 போடு. அடி அடி.
இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஆயாலோ ஆயா ஆயா ஆயாலோ ஆயாலோ ஆயாலோ.
ஆயாலு நன்ன பாத்தியா ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ
அப்பாட பாத்தியா
ஓ ஓ ஓ.
அம்மாட
ஆடியா பிரியா மறந்து வச்சா உன்னை இதுக்கு சொல்றது வண்டியில தனியா வராதுன்னு. அப்படி பல்ல கடிக்காம பல்ல கடிக்காம. அஹை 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 அஹை. அடி. 3000 ரூபாய் சம்பளத்துக்கு என்னவா
என்ன பாடிட்டியா?
என்னடா சொன்ன?
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே,
அவ்வளவுதான் சொன்னாப்புல. அடி செவக்க செவக்க தலை போட்டு மனச பிள்ளையே.
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, செவக்க செவக்க வெத்தலை போட்டு மனசுக்குள்ளேயே ஓ முத்தத்துக்குள்ள நான் ஊறணும், என் முந்தானையா நீ மாறணும், அடி ரெண்டு நிலவ ஒரு நிலவ நான் பார்க்கணும்.
ஆ ஓ அடே சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே.
அப்படி ஹே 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 ஹே. அப்படி சபாஸ். கை தட்டுறதா இருந்தா மொத்தமா கை தட்டிருங்க.
நல்லா கைதட்டு, கைதட்டி. ஆம்பளை எப்படி வேணாலும் ஆடி போடலாங்க. ஆம்பளை ஆடுறதுல தப்பே கிடையாது.
ஆமா
ஒரு பொம்பளை நம்மளுக்கு நிற்கிற, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடிலாம் அடிபட்டு போய் அடிபட்ட காலோட நான் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னா அது உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு தான்.
ஆமா ஆமா,
அதனால தயவு செய்து கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏன்னா பழமொழி இருக்குல்ல, பட்டகாலிலேயே படும்.
ஏண்டா பாவம்டா அந்த பிள்ளை.
நான் அந்த பிள்ளைய சொல்லல, உன்னையே தான் சொன்னேன்.
அப்படித்தான் சொன்னேன். நேத்து கரெக்டா காலையில கிழவஞ்சின்ல ரவிதரம் போட்டு லபக்குன்னு மிதிச்சு விட்டாங்க.
எதுல?